வணக்கம். யாழ்சிறியின் பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். மருத்துவர்களின் தொழிற்சங்க போராட்டம் நாளை முதல் தீவிரம். புதிய பயங்கரவாத சட்டம் குறித்து ஐ.நா. கவலை. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கிய நபர். ஜனாதிபதி இன்று இந்தியா விஜயம். ரணில் பாதையில் தேசிய மக்கள் சக்தி குணரத்னம் விமர்சனம். மும்பையில் இன்று மோடி மக்ரோன் சந்திப்பு. ஈரான் தலைவருக்கு டிரம்பின் கடும் எச்சரிக்கை. பந்தயத்தில் 17 கார்கள் மோதி கோர விபத்து. நாடளாவிய ரீதியில் உள்ள சுகாதார மருத்துவ அதிகாரிகளையும் இணைத்துக் கொண்டு நாளை முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை தீவிரப்படுத்த அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது.
அதற்கமைய நோய் தடுப்பு திட்டத்தின் தரவு புறக்கணிப்பு தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பமாக உள்ளதுடன் நாளாந்த, வாராந்த மற்றும் மாதாந்த அறிக்கைகள் உள்ளிட்ட நோய் தடுப்பு தொடர்பான எந்தவொரு தரவுகளையும் மேலிடத்திற்கு வழங்காமல் இருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அச்சங்கத்தின் ஊடக குழு உறுப்பினர் வைத்தியர் வசந்த் ரத்னசிங்கம் தெரிவித்தார். வைத்தியர்களின் தொழிற்சங்க நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துவது தொடர்பில் திங்கட்கிழமை கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
அரசாங்கம் முன்வைத்துள்ள பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் புதிய சட்ட வரைவு குறித்து ஐ.நா. நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் விசேட அறிக்கையாளர்கள் 7 பேர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கடிதம் அனுப்பி தமது கவலையை தெரிவித்துள்ளனர்.
அக்கடிதத்தில் இந்த புதிய சட்டவரைவு முன்பு அமலில் இருந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் காணப்பட்ட முக்கிய குறைகளை முழுமையாக நீக்கவில்லை என்றும் சர்வதேச மனித உரிமை விதிகளுக்கு முழுமையாக இணங்கவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இச்சட்டம் சர்வதேச சட்டங்களுக்கு ஏற்ப அமைந்ததாக எவ்வாறு கருதப்படுகிறது என்பது குறித்து விளக்கம் தருமாறும் அவர்கள் கேட்டுள்ளனர். அத்துடன் இச்சட்ட வரைவினை சார்ந்த பொது கலந்துரையாடல் நடைமுறை அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கியதும் வெளிப்படையானதுமான முறையில் நடைபெற உறுதி செய்ய எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்பதையும் தெளிவுபடுத்துமாறு ஜனாதிபதியிடம் கோரப்பட்டுள்ளது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளார். விமான நிலைய வருகை முனையத்தில் இன்று அதிகாலை நடத்தப்பட்ட சோதனையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது சந்தேக நபரிடம் 12,000 வெளிநாட்டு சிகரெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மேலும் அவர் கம்பளியைச் சேர்ந்த 58 வயதுடையவர் என்று கூறப்படுகின்றது. சம்பவம் குறித்து போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியக விமான நிலைய பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று மாலை இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
இந்த பயணம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அழைப்பின் பேரில் ஏற்பாடு செய்யப்பட்டதாக ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் நடைபெறும் செயற்கை நுண்ணறிவு தாக்க மாநாட்டில் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளார். மேலும் வருகின்ற 19ஆம் நாள் நடைபெறும் அமர்வில் அவர் சிறப்பு உரையாற்ற உள்ளார். இப்பயணத்தின் போது இரு நாடுகளுக்கிடையிலான இருதரப்பு உறவுகள், தொழில்நுட்ப ஒத்துழைப்பு, பொருளாதார முன்னேற்றம் உள்ளிட்ட பல முக்கிய அம்சங்களை குறித்து கலந்துரையாடல்கள் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பின்பற்றி வருவதாக முன்னிலை சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் குமார் குணரத்னம் தெரிவித்துள்ளார்.
தற்போதைய அரசாங்கம் 2024ஆம் ஆண்டில் ரணில் விக்ரமசிங்க நிறுத்திய இடத்திலிருந்து அவரது திட்டத்தை எவ்வித மாற்றங்களுமின்றி அதிவிதமாக தொடர்வதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். 76 ஆண்டுகால பிரபுகள் ஆட்சியை நிறைவுக்கு கொண்டு வந்து சாதாரணதர பொதுமக்களின் ஆட்சியை நிறுவ மக்கள் நடவடிக்கை எடுத்திருந்தனர். எனினும் மக்களின் அந்த எதிர்பார்ப்புகள் தற்பொழுது சூனியமாக்கியுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அரசாங்கம் கடந்த ஆட்சியாளர்களின் திட்டங்களை எவ்வித மாற்றமுமின்றி முன்னெடுத்து செல்வதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இதன்படி அனைத்து கட்சிகளும் முதலாளித்துவ கொள்கைகளை முன்னெடுத்து வரும் நிலையில் முன்னிலை சோசலிச கட்சி அதற்கு மாறுபட்ட கொள்கைகளை அமல்படுத்த முயற்சிப்பதாக குமார் குணரத்தினம் வலியுறுத்தியுள்ளார். முன்னிலையில் சோசலிச கட்சியின் 4வது தேசிய மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியுள்ளார்.
அடுத்து சர்வதேச செய்திகள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் இன்று மும்பையில் ஒரு முக்கிய இருதரப்பு பேச்சுவார்த்தையை நடத்த உள்ளனர்.
பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன் 3 நாள் உத்தியோகபூர்வ வருகையால் இந்தியாவுக்கு வந்துள்ளார். இன்று மதியம் 3:15 மணிக்கு மும்பை கவர்னர் மாளிகையில் பிரதமர் மோடி அவரை சந்தித்து முக்கியமான உரையாடலை நடத்தவுள்ளார். இந்த பேச்சுவார்த்தையில் இரு நாடுகளுக்கிடையிலான பாதுகாப்பு, பொருளாதாரம், வர்த்தகம், இராணுவ ஒத்துழைப்பு மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சி போன்ற பல துறைகளை பற்றி விவாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மாலை 4:30 மணிக்கு இரு தலைவரின் இடையில் புரிந்துணர்வு சம்மதங்களின் கையெழுத்து நிகழ்ச்சி நடைபெறும். அதன் பிறகு இரவு 7:15 மணிக்கு மும்பை கேட்வே ஆப் இந்தியாவில் நடைபெறும் இந்தியா பிரான்ஸ் புத்தாக்கம் மற்றும் கலாச்சார விழா நிகழ்ச்சியிலும் மேக்ரோன் கலந்து கொள்ள உள்ளார். இந்த சந்திப்பு இந்தியா பிரான்ஸ் இடையிலான உறவுகளை மேலும் பலப்படுத்தும் முக்கிய நிகழ்வாக கருதப்படுகின்றது.
அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் தலைவரை நோக்கி கடுமையான எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இது சர்வதேச அரசியல் வட்டாரங்களில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஈரான் தலைவர் ஒரே இடத்தில் தங்குவது பாதுகாப்பு நோக்கில் ஆபத்தாக இருக்கலாம் என அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் மிகுந்த எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இந்த கருத்து வெளியாகியுள்ள நிலையில் அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையான உறவில் மீண்டும் பதற்றம் அதிகரிக்கும் சூழல் உருவாகியுள்ளது. இது குறித்து ஈரான் தரப்பில் இதுவரை அதிகாரப்பூர்வமான பதில் வெளியாகவில்லை. எனினும் ட்ரம்பின் இந்த எச்சரிக்கை சர்வதேச அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அமெரிக்கா புளோரிடாவின் டேடோனா சர்வதேச கார் பந்தயத்தின் போது எதிர்பாராத விதமாக அடுத்தடுத்து 17 கார்கள் மோதி பயங்கர விபத்து ஏற்பட்டுள்ளது.
பந்தயத்தின் மிக முக்கியமான கட்டத்தில் ஒரு கார் கட்டுப்பாட்டை இழந்து மற்றொரு கார் மீது மோதியது. இந்த தொடர் விபத்தாக பின்தொடர்ந்து வந்த 17 கார்கள் மாறி மாறி மோதி போட்டியை நிலைகுலைய செய்தது. இந்த விபத்தின் போது கார்கள் ஒன்றோடு ஒன்று மோதி தீப்பிடித்ததுடன் பாகங்கள் சிதறி ஓடுதளம் முழுவதும் பரவின. விபத்தை அடுத்து உடனடியாக பாதுகாப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு பந்தயம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. எனினும் விபத்தில் அதிர்ஷ்டவசமாக நவீன பாதுகாப்பு வசதிகள் காரணமாக பந்தய வீரர்கள் பெரும் உயிர் சேதமின்றி தப்பினர். இருப்பினும் சில வீரர்களுக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதிவேகமாக சென்ற கார்கள் இப்படி நொடியில் நொறுங்கிய காட்சியின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. வானிலை மாற்றம் மற்றும் ஓடுதளத்தின் ஈரப்பதம் இந்த விபத்திற்கு காரணமாக இருக்கலாம் என முதற்கட்ட தகவல் தெரிவிக்கின்றன.
இத்துடன் யாழ்சிறியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள யாழ்சிறி மீடியா இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள். நன்றி, வணக்கம்.